வரி போடுவது என் சாமி, வாரி சுருட்டுவது உன் சாமி, புடுங்கி தின்பது உன் சாமி, பகிர்ந்தளிப்பது என் சாமி, கண்ட இடத்தில் பிறந்தது உன் சாமி, கால் கவுட்டில் பிறந்தது என் சாமி, தொட்டு கும்பிடுவது என் சாமி, தொட்டாலே தீட்டு உன் சாமி, நிறைஞ்சு கும்பிடுவது என் சாமி, நான் பேசுறதே புரியாதது உன் சாமி, நாலு மாசம் சொல்லி கூப்பிடுறது உன் சாமி, அட நினைக்கிறப்ப வாடாங்கிறது என் சாமி, கோபுரம் கோயிலுன்னு கேக்கு உன் சாமி, மண்மேடோ மரத்தடியோ போதுமுடாங்கிறது என் சாமி, குளிச்சாத்தான் ஏத்துக்கு உன் சாமி, குடிச்சாலும் ஏத்துக்கு என் சாமி, தினைக்கு அபிஷேகம் கேக்கு உன் சாமி, வெறுங்கையோட போய் கும்பிட்டாலும் ஏத்துக்கும் என் சாமி. உன் சாமிக்கு ஐயரு, என் சாமிக்கு பூசாரி, என் சாமிக்கு தமிழ், உன் சாமிக்கு சமஸ்கிருதம், என் சாமிக்கு சாராயம், உன் சாமிக்கு மூத்திரம். எனக்கு தெய்வம், உனக்கு கடவுள், உன் சாமிக்கு வேதம், என் சாமிக்கு வாக்கு, என் சாமி கரிதிங்கம், வேத மரபை ஏத்துக்காது. மொத்தத்துல என் சாமியும் இந்துவல்ல, நானும் இந்துவல்ல.